என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். திமுகவினுடைய அணியில் இணையப் போகிறதா பாமக? ஏன்னா நான் ஒரு தம்ப்நெயில் போடுறேன், இதெல்லாம் பாருங்க கொஞ்சம். இப்படி ஒரு புரளி, இப்படி ஒரு ரூமரை வந்துட்டு தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிரான ஒரு கூட்டம், இந்த கூட்டம் ஒட்டுமொத்தமாக திமுகவின் கூட்டம், இந்த கூட்டம் ஒட்டுமொத்தமாக திமுகவின் கூட்டம். இந்த கூட்டம் இப்படி ஒரு புரளியை தொடர்ந்து கிளப்பி கொண்டிருப்பதை நம்ம பார்த்துட்டு வரோம். ஆனால் இதில் இருக்கின்ற உண்மை நிலை என்ன என்பது பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்களுக்கு தெரிய வேண்டிய அவசியமும் தேவையும் இருக்கிறது. ஏன்னா இன்றைய காலகட்டம் அப்படிப்பட்ட ஒரு சோதனை காலகட்டமாக பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்களுக்கு இருக்கிறது. ஏன்னா இன்னைக்கு நம்ம தொடர்ந்து சில விஷயங்களை பார்த்துட்டு வரோம். பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்கள் கொத்து கொத்தாக திமுகவில் இணைந்தனர். பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்கள் கொத்து கொத்தாக அதிமுகவில் இணைந்தனர். இப்படி ஒரு செய்தியை ஒரு சில கூட்டம் வந்துட்டு தொடர்ந்து பரப்பி கொண்டிருப்பதை நம்ம பார்க்க முடிகிறது. பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டன் எதற்காக திமுகவில் இணைய வேண்டும்? ஆண்டாண்டு காலமாக, இன்றைக்கோ நேற்றோ இல்லை, திமுக தொடங்கப்பட்டு அரை நூற்றாண்டுக்கும் மேல ஆகிவிட்டது. இந்த அரை நூற்றாண்டு காலத்திற்கும் மேல் தமிழ்நாட்டிலேயே திமுகவினோட ஆட்சியே குறைந்தது 30 ஆண்டுகளுக்கு மேலாக திமுக தமிழ்நாட்டை ஆட்சி செய்திருக்கிறது. ஆனால் திமுக தமிழ்நாட்டினுடைய உரிமைக்கும், தமிழ்நாட்டில் உள்ள பாட்டாளிகளின் உரிமைக்கும், தமிழ்நாட்டினுடைய உழைக்கும் வர்க்கத்திற்கான உரிமையையும் எதை திமுக நிலைநாட்டி இருக்கிறது? எதற்காக இவர்கள் திமுகவில் போய் பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்கள் இணைய வேண்டும் என்ற ஒரு கேள்வி எழுகிறது இல்லையா? பாட்டாளி மக்கள் கட்சி 1989 தான் உதயமானது. ஆனால் 89 பாட்டாளி மக்கள் கட்சி உதயமாவதற்கான முழு காரணம் என்ன என்பது தமிழ்நாட்டில் உள்ள பெரும்பாலான மக்களுக்கு நன்றாக தெரியும். அதே போன்று பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கின்ற தொண்டர்கள் யாவருமே திமுகவில் இருக்கின்ற தொண்டர்களைப் போல 200 ரூபாய்க்கும் கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் சேர்ந்த கூட்டம் இல்லை. அவர்கள் உரிமைக்காக களத்தில் இறங்கி ரத்தம் சிந்தி பல போராட்டங்களை சந்தித்து ரத்தம் சிந்தி சிறைப்பட்டு திராவிட கட்சிகளின் ஆட்சி அதிகாரத்திற்கு அடிபட்டு எல்லா கொடுமைகளையும் சந்தித்து இன்று வரையில் அந்த இயக்கத்தில் இருக்கிறார்கள் என்றால் அதற்கான காரணம் பாட்டாளிகளின் உரிமைக்கு தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒற்றை குரல் மருத்துவர் ஐயா என்ற சமூக நீதி போராளியும் அவருடைய வழித்தோன்றலாக இன்று மிக பெரும் ஆளுமையாக தமிழ்நாட்டில் உயர்ந்து நிற்கின்ற அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் தான். இவர்களை தவிர்த்தால், இவர்களை விட்டால் இந்த பாட்டாளிகளுக்கு தமிழ்நாட்டில் நாதி இல்லை என்பதை பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்கள் முழுமையாக உணர்ந்தவர்கள். அப்படி இருக்கும் பொழுது அதிமுகவிலும் திமுகவிலும் பாமகவின் தொண்டன் இணைவதற்கான அவசியமோ தேவையோ இல்லை. ஒன்று, இன்று பாட்டாளி மக்கள் கட்சியில் சில பிரச்சனைகள் நடந்து கொண்டிருப்பதை நம்ம பார்க்கிறோம், கண்கூடாக தெரிகிறது. தமிழ்நாட்டில் அரசியல் பார்வை கொண்ட அனைவருக்குமே நடந்து கொண்டிருக்கின்ற சூழல் என்ன என்பது தெரியும். அதற்காக பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்கள் இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கான சுமூக முடிவுகள் எப்படி எடுப்பது என்று ஒவ்வொரு நாளும் பல வழிகளில் அதற்கான முயற்சிகளை செய்து வருகிறார்கள். மருத்துவர் ஐயா என்பவர் எப்பொழுதுமே பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்களுக்கும் வன்னியர் பெரும் சமூகத்திற்கும் கடவுள் அவர். அண்ணன் அன்புமணி ராமதாஸ் என்பவர் பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்களுக்கும் வன்னியர் சமூகத்து பெரும் கூட்டத்திற்கும் அவர் எப்பொழுதுமே வழிகாட்டி. இந்த இரு பெரும் தலைவர்களை தவிர்த்தால் தமிழ்நாட்டில் பாட்டாளிகளுக்கும் வன்னியர் பெரும் சமூகத்திற்கும் நாதி இல்லை என்பது எல்லாருக்குமே தெரியும். இப்படி இருக்க ஒருபோதும் பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்கள் திமுக அதிமுகவில் இணையவும் மாட்டார்கள், அதற்கான வாய்ப்பும் இல்லை. அப்படி ஒரு சிலர் இணைகிறார்கள், இணைந்து விட்டார்கள் அப்படின்னு இவர்கள் போடுகின்ற செய்தி உண்மையாக இருந்தாலும் கூட அவர்கள் உண்மையிலேயே பாட்டாளி மக்கள் கட்சியின் கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் ஏற்றுக்கொண்டவராகவோ நன்கு புரிந்து அறிந்து கொண்டவராகவோ இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. அடுத்த பிரச்சனைக்கு வருவோம். திமுக அணியில் பாமக இணையப் போகிறது. திமுக அணியில் பாமக இணையப் போகிறது. அதற்கான பேச்சுவார்த்தைகள் ஏறக்குறைய 90 விழுக்காடு முடிவாகிவிட்டதாக பல ஊடகங்கள், திமுகவிற்கு வேலை பார்க்கின்ற திமுகவின் ஊடகங்கள் இதைத்தான் பேசிட்டு இருக்காங்க. இதை பாமகவின் தொண்டர்கள் தெளிவா புரிஞ்சிக்கிங்க. மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நேற்று பேரறிஞர் ஆனைமுத்து அவர்களின் நூற்றாண்டு விழாவில் பேசிய போது கூட திமுக தமிழ்நாட்டின் மக்களுக்கு இழைத்த அநீதிகளையும் திமுகவால் இழைக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற அநீதிகளையும் அந்த தோலுரித்து காட்டினார் அந்த மேடையில கூட.
மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தமிழ்நாட்டில் அகற்றப்பட வேண்டிய இயக்கம் திமுக என்பதை உறுதியாக பேசி வருகிறார், உறுதியாக நிற்கிறார். திமுக என்ற இயக்கம் தமிழ்நாட்டின் அநீதி இயக்கம் என்பதை நன்கு அறிந்துதான் அவர் அதை பேசி வருகிறார். பாட்டாளி மக்கள் கட்சியின் உண்மையான தொண்டர்களுக்கு இன்னொரு செய்தியை நான் சொல்லிடுறேன். வன்னியர்களுக்கு 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டை பல போராட்டங்களுக்கு பிறகு எவ்வளவு பிரச்சனைகளுக்கு மத்தியில 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு சட்டமன்றத்தில் நடைமுறைப்படுத்தப்பட்டது என்பது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அந்த இடஒதுக்கீட்டு வெளிவந்த அடுத்த கணம் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்த முதல் ஆள் அன்றைய எதிர்க்கட்சி தலைவர், இன்றைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் என்பதை எந்த வன்னியர்களும் மறந்துடாதீங்க. அப்படி இருக்கும் பொழுது மருத்துவர் ஐயா அவர்களோ அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களோ ஒருபோதும் இன்றைய சூழ்நிலையில், இன்று நிகழ்ந்து கொண்டிருக்கின்ற அரசியல் சூழ்நிலையில பாட்டாளி மக்கள் கட்சி ஒருபோதும் சமூக நீதிக்கு எதிரான இயக்கமான திமுகவோடு இணை சேர வாய்ப்பே இல்லை. இந்த நிலையில திமுகவினுடைய அடிமை ஊடகங்கள் ஒரு பொய் செய்தியை கட்டமைத்து பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். எப்படி ஒரு செய்தியை மீண்டும் மீண்டும் பேசிக் கொண்டிருந்தால் அது உண்மை போல் மக்கள் மத்தியில போய் சேர்ந்து விடுமோ, அதுபோல இந்த செய்தியையும் மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்து பாமகவின் மீது மக்களுக்கு ஒரு அவநம்பிக்கையை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக இப்படி தொடர்ந்து செய்து வருகிறது திமுகவினுடைய அடிமை ஊடகங்கள். அடுத்த செய்திக்கு வருவோம். சமீபத்தில் 2 நாட்களாகவே இந்த செய்தி தான் தமிழ்நாட்டில் பரபரப்பாக ஓடிக்கொண்டிருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய எம்எல்ஏ, சேலம் மேற்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் திரு அருள் ராமதாஸ் அவர்கள், இவர் மருத்துவர் ஐயா அவர்களின் ஆதரவாளர் என்று பரவலாக இப்பொழுது பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. சமீபத்தில் சேலத்தில் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நடத்திய சேலம் பொதுக்கூட்டத்தில் திரு அருள் ராமதாஸ் எம்எல்ஏ அவர்கள் கலந்து கொள்ளல. அந்த நேரத்தில் அவர் உடல்நிலை சரியில்லை என்று மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அதன் பிறகு சேலம் கூட்டம் முடிந்தவுடன் அவர் மருத்துவமனையிலிருந்து வெளியே வந்து விட்டதாகவும் ஒரு செய்தி பரவலாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலையில சேலம் அருள் எம்எல்ஏ அவர்கள் தமிழக பொதுப்பணித்துறை அமைச்சராக இருக்கின்ற திமுகவினுடைய ஏவா வேலு அவர்களை அருள் ராமதாஸ் எம்எல்ஏ அவர்கள் சந்தித்து 35 நிமிடம் பேச்சுவார்த்தை நடத்தியதாக ஒரு செய்தி பரபரப்பாக ஓடிக்கொண்டிருக்கிறது. 35 நிமிடங்கள் அருள் ராமதாஸ் எம்எல்ஏ அவர்களும் ஏவா வேலு அவர்களும் என்னத்தை பேசியிருப்பார்கள்? இன்றைய காலகட்டத்தில் இன்று நடந்து கொண்டிருக்கின்ற அரசியல் சூழ்நிலையில மருத்துவர் ஐயா அவர்கள்தான் அருள் ராமதாஸ் அவர்களை ஏவா வேலுவிடம் பேச அனுப்பியதாக ஒரு தகவலை வந்துட்டு திமுகவினுடைய கூலி ஊடகங்கள் பேசிக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். ஒருவேளை இது உண்மை செய்தியாக இருக்குமேயானால் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு உள்ள இன்று இருக்கின்ற சூழ்நிலையில திமுக என்ற ஒரு கட்சியுடன் பாமக கூட்டணி வைக்கிறது என்றால் பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்களின் மனநிலை எப்படி இருக்கும் என்பது மருத்துவர் ஐயாவுக்கு நன்றாக தெரியும், அண்ணன் அருள் ராமதாஸ் அவர்களுக்கும் நன்றாக தெரியும். தமிழ்நாட்டில் திமுக என்ற இயக்கம் வன்னியர்களுக்கு செய்திருக்கின்ற அநீதி, நம்பிக்கை துரோகம் பல முறை அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பல மேடைகளில் தொடர்ந்து பேசி வருகிறார். நம்ப வைத்து கழுத்தை அறுத்து விட்டார் ஸ்டாலின் அப்படின்னு தொடர்ந்து எல்லா மேடைகளிலும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசி வருவதை நம்ம பார்க்கிறோம். இப்படிப்பட்ட சமூக நீதிக்கு எதிரான கூட்டம், வன்னியர்களுக்கு எதிராக நிற்கின்ற ஒரு திமுக அரசு, திமுக என்ற அநீதி இயக்கம், இந்த இயக்கத்தோடு பாமக கூட்டணி வைப்பதும் பாமகவை படுகுழியில் தள்ளுவதும் இரண்டும் ஒன்று என்று பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்கள் எண்ணுகிறார்கள். இப்படி இருக்கின்ற சூழ்நிலையில ஒருபோதும் பாட்டாளி மக்கள் கட்சி திமுகவுடன் கூட்டணி சேரும் என்ற செய்தி அனைத்துமே பொய் செய்திகள். இந்த செய்திகளை நம்பி எந்த பாட்டாளிகளும் கலங்க வேண்டிய தேவையில்லை. தமிழ்நாட்டில் பாமகவில் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த சிறு சலசலப்பை பயன்படுத்தி சிறுநரி கூட்டங்கள் இந்த ஆலமரத்தை அசைத்து பார்க்கலாம் என்று கணக்கு போடுகிறார்கள். இது ஒருபோதும் பலிக்காது. 2026இல் வரலாறு திருத்தி எழுதப்படும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. பாட்டாளி மக்கள் கட்சி வீறு கொண்டு எழுந்திருக்கிறது என்பதை யாராலும் மறுத்துவிட முடியாது. மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் செல்லும் இடமெல்லாம் அவருக்கு பின்னால் திரளுகின்ற கூட்டத்தை பார்த்து இன்று இருக்கின்ற ஆளும் கட்சியும் எதிர்க்கட்சியும் அதிர்ச்சிக்கு உள்ளாயிருக்கிறார்கள் என்பது மறுக்க முடியாத உண்மை. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.